தம்பி கையை வச்சு விளையாடுங்க. அம்பையர் தீர்ப்பு இறுதியானது. விழா கமிட்டி எடுக்கும் முடிவு உறுதியானது, இறுதியானது. வாக்குவாதத்துல வேலையே கிடையாது. தம்பி அம்பையர் சொல்றது இறுதியானது, மாற்று கருத்துல கிடையவே கிடையாது. அம்பையர் என்ன சொல்றாரு அதை மட்டும் கேளுங்க. தயவுசெய்து லைன் அம்பையர் தவிர்த்து மிச்சாலும் வெளியே போங்க. லைன் அம்பையர் தவிர்த்து மிச்சாலும் வெளியே போங்கப்பா. மனோஜ் சரி, ஆள் நிக்காதப்பா, ஆள் நிப்பாடாத, வெளியே போய் தள்ளி நிப்பாட சொல்லு. அம்பையர் என்ன சொல்றாரு அதை மட்டும் கேளுங்க. அம்பையர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளுங்க.
தம்பி அடிச்சு விளையாடாதீங்க, ஃப்ரெண்ட்லியா விளையாடுங்க.
கைக்கு விளையாடுங்கப்பா, கை வச்சு விளையாடுங்க, உள்ள விளையாடுங்க. அம்பையர் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க. அவுட்டான வீரர் கீழே அப்படியே உட்காருங்க. அவுட்டான வெளியே நிக்கிற வீரர் அப்படியே உட்காருங்க, கீழே உட்காருங்க. இப்ப அவுட்டான வெளியே நிக்கிற வீரர் அப்படியே உட்கார வைப்பா, கீழே உட்கார வை. தம்பி குச்சி உடஞ்சு போங்க, சும்மா சப்போர்ட் வச்சிருக்கு. இப்போ குச்சி உடஞ்சிச்சு, பூரா லைன் வந்துகிட்டு இருக்கு. குச்சியை தொங்காதீங்க தயவு செய்து. ஒரே தாண்டா, குச்சியை தொங்காத தம்பி.
இந்த ஆப்போசிட்ல உட்காந்துருக்க பசங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க தம்பி.
அந்த கைத்துக்கு அந்த பக்கம் உட்காருங்கப்பா தம்பி.
தொங்காதீங்க, புறமே உடஞ்சு போவேன். இல்ல ஒரு தடவை சொல்ல முடியும், அடுத்த சொல்ல மாட்டேன். அப்புறம் அவன் திரும்பி தள்ளி உட்காரன்னா திரும்பி கேட்க மாட்டேங்க.
பாண்டி,
வீம்பு இருக்கா? இப்பதான் உடஞ்சிச்சு.
ஏய் தள்ளி உட்காருங்க, மேல விழுந்துருவாங்க. பின்னாடி உட்கார சொல்லியா, வெளியே உட்கார சொல்லியா? மேல விழுந்தா என்ன பண்ணுவா?
லைன் இருந்து போவாப்பா, இந்த வாரம் வராங்க. தேர்ட் ரைட் அம்பேர் தீர்ப்பு உறுதியானது.
லைன் நம்பர்ல கொஞ்சம் பாத்துக்கங்கப்பா.
இப்ப லைன் அம்பையர்ல கொஞ்சம் கவனமா இருங்க. லைன் அம்பையர் கவனமா இருங்க. விழா கமிட்டி எடுக்க முடிவே இறுதியானது.
இதுக்கு தான் இந்த ஓரத்துல இருக்கிற சொல்லிக்கிறீங்க. மேல விழுந்து
விழா கமிட்டி எடுக்கும் முடிவே இறுதியானது. தம்பி கையில பிடிச்ச, தம்பி கையில வச்சு வருங்கப்பா.
நீ அமைதியா கொஞ்ச நேரம் இருங்க. ஏதாவது இருந்தாலும் கேப்டன் வந்து சொல்லி கேட்டுருங்க. தம்பி அம்பையா சொல்றது என்ன அதை மட்டும் கேளுங்க. அம்பே என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளுங்க. அம்பே என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் கேட்கணும். ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணக்கூடாது. ஸ்கோர் என்னப்பா? ரெண்டுமே அஞ்சு அஞ்சு. வீரர்கள் அம்பே என்ன சொல்றாங்க அதை மட்டும் கேளுங்க.
தயவு செய்து அன்பு என்ன சொல்றாங்க அப்படி கேளுங்க தம்பி. உள்ள ரொம்ப விட்டாரு. ஏ பிடிச்ச விட்டுற விட்டுற விட்டுரு.
தம்பி கையில பிடிச்சாங்க, கையில வச்சு விளையாடுங்க. வீரர்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், கையில வச்சு விளையாடுங்க.
அன்பை நல்லா பாத்து நல்லா பாத்துங்க.
அம்பே என்ன சொல்றாரோ அதே முடிவு.
விட்டுரு விட்டுரு விட்டுருங்க.
கோட்டை பார்த்து பிடிச்சாலும் வெளியே தள்ளி போங்கண்ணே.
தயவு செய்து அம்பு என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
தம்பி இப்பதான்ப்பா சொல்லிட்டு வந்தேன், உங்களுக்கு இப்பதான் சொல்லிட்டு வந்தேன். கோச்சை தோத்து மிச்சம் எல்லாருமே வெளியில போயிருங்க சொல்லிட்டேன் நானு.
ஆ சூப்பர் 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 சூப்பர்.
சூப்பர்ப்பா சூப்பர்.
தயவு செய்து வெளியே வந்து பேச வேணாம்னா.
வெளியில இருக்க ஆள் யாருமே தயவு செய்து பேச வேணாம். வெளியில இருக்க ஆள் யாருமே தயவு செய்து பேச வேணாம்.
இல்ல விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. இருங்க, அம்பே சொல்றாரு, அம்பே சொல்றாரு.
அடிச்சா வேணாப்பா தம்பி, அடிச்சா கையை பிடிச்சாருங்க. அடிச்சாட வேணாம், இப்படி சொல்றேன், கையை பிடிச்சாருங்க.
இருங்க, அம்பே சொல்றாரு.
கடைசி ஐந்து நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி ஐந்தே நிமிடம் மட்டும் உள்ளது. இந்த கோச்சை தோத்து மிச்சம் அப்புறம் வெளியில போங்க. அடுத்த ஆள் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப கமிட்டி எடுக்க முடிவு அப்புறம் வந்து ரொம்ப இதா இருக்கேன், விளையாடக்கூடாது, சதிக்கூடாது. அப்புறம் லைன் நம்பர் கரெக்டா பாருங்கப்பா. லைன் நம்பர் கரெக்டா பாருங்க. கடைசி நாலு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி நாலு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி நாலே நிமிடம் மட்டும் உள்ளது.
ஹலோ ஹலோ
இரு அணிகளும் சம புள்ளிகளை பெற்றுள்ளன. இரு அணிகளும் சம புள்ளிகளை பெற்றுள்ளன.
ஹலோ.
மகாலிங்க ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து ஒன்பது புள்ளி.
இப்ப அந்த பின்னாடி நிக்கிற ஆளே தேவையே இல்லை. கோச்சை தோத்து நான் போனதே சொல்லிட்டேன் நானு. அடுத்த டீம் வந்து என்ன திரும்பி விழா கமிட்டி என்ன முடிக்கும் அதான் முடிவு. அப்புறம் தள்ளி நில்லுங்க. கோச்சை தோத்து மிச்சம் தள்ளி நில்லுங்க. அம்பேர் தோத்து மிச்சம் தள்ளி நில்லுங்க. பின்னாடி நிக்கவே நிக்காதீங்க தயவு செய்து. யாரு இந்த பக்கம் பாருங்க, ஒரே ஒரு கோச் மட்டும் நிக்கிறாப்ல. யாரும் நிக்கிறாங்களா இங்க இந்த பக்கம்? ஹலோ. இப்ப அம்பேர் என்ன சொல்றாரு அதே முடிவு. அம்பேர் என்ன சொல்றாரு? கடைசி மூணு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி மூணு நிமிடம் மட்டும் உள்ளது. மூணு நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. கடைசி மூணு நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. கோவில்பட்டி அணி, கோவில்பட்டி அணி பதினாலு, மகாலிங்கம் பத்து. கடைசி இரண்டு நிமிடம் மட்டும் உள்ளது. ரெண்டே நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. கடைசி ரெண்டு நிமிஷம். விளையாட்டின் இறுதி நிமிடம் இரண்டு நிமிடம் மட்டும் உள்ளது. கோவில்பட்டி அணி பதினாலு புள்ளிகள் பெற்றுள்ளன. மகாலிங்கபுரம் அணி பத்து புள்ளி. தம்பி கையில வச்சிருப்பா. அடிச்சாடா தம்பி, உங்களே சொல்றேன், கையில வச்சாடுப்பா, அடிச்சாடவனா.
கோவில்பட்டி அணி வந்து பதினஞ்சு புள்ளிகளும் மகாலிங்கபுரம் மகாலிங்கம் அணி வந்து பத்து புள்ளிகளும் பெற்றுள்ளன. ஐந்து புள்ளி வித்தியாசத்தில் விளையாட்டு விறுவிறுப்பாக நடைபெற்றுள்ளது. கேளுங்க. கடைசி ஒரு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி ஒரே நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி ஒரே நிமிடம் மட்டும் உள்ளது. எத்தனை? கோவில்பட்டி அணி பதினேழு புள்ளிகள் பெற்றுள்ளன.